Hello guys, இன்றைக்கி Selvii Cooking சேனலில் Onion pakoda தான் செய்ய போகிறேன். டீ கடை ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கோடா செய்யறதுக்கு 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா பூண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா பூண்டை ரெண்டுமே நல்லா இடிச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக பூண்டை இடிச்சுக்கோங்க. 5 பெரிய வெங்காயத்துக்கு ஒரு கட்டி பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது இல்லாட்டி தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அப்போ 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி வந்து காரம் இருக்காததுனால 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் இல்லைன்னா டால்ட்டா கூட சேர்த்துக்கலாம். இது எதனால் சேர்க்குறதுனா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும்.
நெய்க்கு பதிலாக எண்ணெய் இல்லாட்டி டால்ட்டா கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை மாவு 1/2 கப் சேர்த்துருக்கேன். இது 200 கிராம் இருக்கும். அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்து பகோடா போடுறப்ப நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். கடையில் இருக்கிற மாதிரி டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெயில் போட முடியாது. அதனால் 1/2 கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் போடுறதுக்கு நல்லா வரும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பக்கோடாவை வந்து கடலை எண்ணெயில் போடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி உதிர்த்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவு கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் இந்த மாதிரி உதிரும். தண்ணி அதிகமாக ஊற்றி மாவு பிசைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி போட வராது. அதனால் தண்ணி கம்மியாக ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய்லாம் அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இன்னொரு பேட்ச் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள்.
அதேமாதிரி மாவை வந்து எண்ணெயில் உதிர்த்தி விடுறப்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்கன்னா மாவு கருகி தான் போகும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா நின்று உள்ள வரைக்கும் நல்லா வேகும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, உள்ளெல்லாம் வெந்திருக்கு நல்லா. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.